என்னடா சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்கிறாய்?
திரும்ப திரும்ப தேன் இடத்துல சல்லடை போட்டு தேன் எஜமா. என் கண்ணுக்கு ஒரு பூதம் கூட தென்படலை. என்ன ஆனாங்க ஏதானாங்கன்னு எந்த துப்பும் கிடைக்கல.
நீ சொல்வது உண்மைதானே?
என்ன எஜமா இப்படி கேட்குறீங்க? நான் சொல்றது சத்தியமா உண்மை.
ஆ, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அந்த பூத ரகசியத்தை இதோ இப்பவே கண்டுபிடிக்கிற. ம், வா என்னோட. எம் பதூதா பரம்பரையின் பரம்பொருளே, குலத்தலைவா, எமது பாட்டனாரே, என் முன்னே தோன்றி என்னுடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கூறி எனக்கு உதவி செய்யுங்கள். எனது அழைப்புக்கு இணங்கி வந்தமைக்கு நன்றி பாட்டனாரே.
நன்றி இருக்கட்டும். எம்மை அழைத்த காரணம் என்ன பேரக்குழந்தாய்?
பூதகுல இளவரசன் மூசாவோடு நான் தொடுத்துள்ள புனித போரை நீங்கள் ஏற்கனவே அறிவீர்கள்.
அறிந்தோம், ஆசியையும் வழங்கினோம்.
இருப்பினும் அப்போரில் இப்போது எனக்கு சிறிது பின்னடைவு.
என்ன பின்னடைவு?
நகரத்தில் வாழ்ந்து வந்த அந்த பூத குடும்பமே திடீரென்று தலைமறைவாகிவிட்டது. எங்கே இருக்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்று ஒன்றும் தெரியவில்லை. அதை தாங்கள் தான் கண்டுபிடித்து கூற வேண்டும்.
அது ஒன்றுமில்லை. பூத விளையாட்டில் தோற்று பதிமூன்று ஆண்டுகள் பூலோக வாசமும் ஓராண்டு அஞ்ஞான வாசம் என்ற தண்டனையோடுதான் அலாவுதீன் குடும்பம் பூலோகம் வந்தது.
ஓஹோ,
அதில் பதிமூன்று ஆண்டுகள் பூலோக வாசம் முடிந்து போன வாரம் முதல் அஞ்ஞான வாசம் ஆரம்பித்து விட்டது.
ஆஹா,
அதன்படி பூதங்கள் தங்கள் உருவத்தை மாற்றிக்கொண்டு மாறுவேடத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ, அப்படியானால் இங்குதான் மாறுவேடத்தில் வாழ்கிறார்கள்.
ஆமாம், இதே நகரத்தில்தான் வாழ்கிறார்கள்.
இவ்வளவு தூரம் சொல்லுங்க, அப்படியே அந்த அட்ரஸும் சொல்லுங்க பாட்டினாரே.
ஏய், வாயை மூடு. அவர் கடவுளுக்கு சமமானவர். நீ எல்லாம் அவரோடு பேசக்கூடாது. என் சந்தேகம் தீர்ந்தது. இனி பூதங்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் போய் வாருங்கள். நன்றி.
வருகிறேன்.
கேடிகள் இங்கேதான் இருக்கிறார்களா? நான் பார்த்துக் கொள்கிறேன். மண்டோரா, வா.
ஆ ஆ.
என்ன மூசா, என்னாச்சு? அசீம் என்ன பண்றான்னு பார்க்க தியானம் பண்ணிட்டு கண் விழிச்சு ஏன் இப்படி திகைப்போட நிக்கிற? அவன் மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டானா?
அவன் எப்ப நிறுத்தினா மறுபடியும் ஆரம்பிக்கிறதுக்கு? தொடர்ந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு தானே இருக்கான்.
அது சரி, இப்ப அவன் என்ன பண்ணா?
நாம போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த மாறு விஷயத்துக்கே அர்த்தம் இல்லாம பண்ணிட்டான்.
புரியல.
கண்டுபிடிச்சிட்டான்.
கண்டுபிடிச்சிட்டானா? எப்படி?
அந்த மண்டோரா மூலமா நாம நம்மோட வீட்டில இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அசீம் நாம எங்க போனோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு அவனோட பாட்டனாரோட ஆன்மாவிடம் கேட்க போய் அவரு நம்முடைய அஞ்ஞான வாசத்தை பத்தியும் நம்முடைய மாறு வேஷத்தை பத்தியும் அவன்கிட்ட சொல்லிட்டாரு.
அச்சச்சோ, இது ரொம்ப ஆபத்தாச்சே. அசீம் நம்மள கண்டுபிடிச்சிட்டா நம்ம என்ன பண்றது மூசா?
கவலைப்படாத பக்ஷீஷ், அந்த அசீம் பலமுள்ள எதிரிதான். ஆனா அவன் ஒரு சோம்பேறி. அவ்வளோ சீக்கிரமா களத்துல இறங்கி மோத மாட்டான். தூரத்துல இருந்தே நம்மள பயமுறுத்துவான்.
எப்படி இருந்தாலும் அது நமக்கு ஆபத்து தானே மூசா?
ஆமா, அந்த கிறுக்கு பிடிச்சவன் எப்போ என்ன பண்ணுவான்னு யூகிக்கிறதே கஷ்டம். சரி, எதுக்கும் நான் போய் தாத்தா பாட்டி அம்மா அப்பா கிட்ட விஷயத்த சொல்லி ஜாக்கிரதையா இருங்கன்னு எச்சரிக்கை பண்ணிட்டு வரேன். நீ ஜாக்கிரதையா இரு.
சரி, சீக்கிரமா வா மூசா.
ம்.
நாமளும் ரெண்டு நாளா தெரு தெருவா தேடி அலையிறோம். அலாவுதீன் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தரும் நம்ம கண்ணுக்கு தட்டுப்படலையே. அவங்க எங்க எப்படி இருக்கிறாங்கன்ற ஒரு துப்பு கூட கிடைக்கலையே.
ஒருவேளை வேற லோகத்தில் இருப்பாங்களோ?
அதெப்படி ஒரு வருட அஞ்ஞான வாசத்தையும் இந்த பூலோகத்திலேயே அனுபவிக்கணுங்கிறதான தண்டனையோட நிபந்தனை.
அப்போ அவங்க இங்கே தான் இருக்கணும். எங்க இருப்பாங்க?
அவங்க எங்க இருப்பாங்கன்னு யூகிக்கிறதோ அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறதோ நமக்கு அவ்வளவு சுலபமான காரியமா தோணல.
எளிதான வேலையோ கடினமான வேலையோ அதில் இப்ப முக்கியம். அவங்கள தேடி பிடிச்சி தண்டனையை நீடிச்சாதான் நாம இன்னும் பதினாலு வருஷங்கள் அமைச்சரா நிம்மதியா இருக்க முடியும்.
ரசூல், ஏன் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையே அடிக்கடி சொல்லி பயமுறுத்திட்டு இருக்கிற?
சலீம், நான் உன்னை பயமுறுத்தல, உனக்கு அறிவுறுத்துறேன்.
அறிவு என்கிட்ட நிறைய இருக்கு, வா கடந்தாரேன். ஒருவேளை இப்படி செய்திருப்பார்களோ?
எப்படி செய்திருப்பார்களோ?
மாறுவேடம் பூண்டு வாழ்ந்து கொண்டிருப்பார்களோ?
அது எப்படி ஒரு வருஷம் மாறுவேடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்க முடியும்?
எதை பேசினாலும் குதர்க்கமாகவே பேசாதே, ஒரு கருத்துக்காவது ஒத்துவா.
அலாவுதீன் குடும்பத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற பொது கருத்துக்குத்தான் நான் உங்களோடு ஒத்து வருவேன். மற்றபடி உங்கள் பிதற்றலுக்கெல்லாம் நான் ஒத்து வர மாட்டேன். அதனால் தான் நாம் மூவரும் தனித்தனியாக சென்று தேடலாம் என்று சொன்னேன்.
நாங்களா உன்னுடன் வருகிறோம், நீர்தான் எங்களோட வருகிறீர்.
வாதமோ விதண்டா வாதமோ இது பேசுவதற்கு நேரமில்லை. வந்தோம், தேடுவோம், வாருங்கள் ஐயா.
ஆமாம்.
என்ன சாமி, புருஷ புது பொண்டாட்டிய தொட்ட மாதிரி செலுத்துக்கிற? ஆடாம உட்காரு, இல்ல திருசா தரிசா போயிடும்.
என்ன சிங்கி, நீ பச்சை குத்தும் போது என் நெஞ்சில பதிவாகும் போது எப்படி நெளியாம இருக்க முடியும் சிங்கி? நீ என் மனசுல அப்படியே பதிஞ்சிட்ட சிங்கி.
எல்லாம் என் கைராசி சாமி.
அந்த பெண் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்?
தெரியவில்லையே, வாருங்கள் போய் பார்ப்போம்.
இந்த மூணு முகரக்கட்டைங்களையும் ரொம்ப நெருக்கமா பார்த்த மாதிரி இருக்கே, எங்க பார்த்திருக்கோம்?
ரஹீம் பாய்,
கூப்பிட்டீங்களா?
யோ அறவேக்காடு, உன்னை கூப்பிடலையா, அவங்க வேற யாரையோ கூப்பிடுறாங்க. நீ சரியான முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிற.
உணர்ச்சி வசப்பட்டேன் சலீம்.
ஐயோ ஐயோ,
அம்மா, என் பேர் ரஹீம் இல்லை, நான் இங்க வந்த உடனே மாத்திக்கிட்டேன். என் பேரு பிரசாந்த்.
சந்தேகமே இல்லை, இவனுங்க நம்ம பூத அமைச்சருங்க தான். நம்மள கண்டுபிடிக்கிறதுக்கு மாறு வேஷத்துல வந்திருக்கானுங்க. நம்ம மேல சந்தேகம் வரதுக்குள்ள நாம இந்த இடத்த காலி பண்ணிடணும். இன்னும் என்ன உட்காந்துருக்க? துட்டை கொடுத்துட்டு கிளம்பு.
இந்தா சிங்கி, புடி, இந்தா.
ஆ கொடு.
எங்கம்மா கிளம்பிட்ட?
ஏன் சாமியோ?
ஒண்ணு இல்ல, நீ அவருக்கு பச்சை குத்துன அழகை பார்த்து நான் மயங்கிட்டேன். எனக்கும் பச்சை குத்துமா?
பச்சை குத்தணுமா? குத்துறேன் குத்துறேன், குத்துற குத்துல இனி நீ பூலோகத்திலே இருக்க கூடாது. வந்து உட்காரு சாமி, வா. என்ன பேரு குத்துறது சாமி?
ஓ ஞாபகார்த்தமா உன் பேரையே குத்து.
குத்துற சாமி.
ஐயோ ஐயோ ஐயோ
பொறுத்துக்க சாமி, முடிச்சிடுறேன்.
என்னத்த முடிச்ச? இப்பயே முடிச்ச மாதிரி தானே மேல போற மாதிரி இருக்குது. ஆள விடு. ஐயோ,
நீ உட்காரு சாமி.
ஐயோ ஐயோ ஐயோ,
எங்களை கண்டுபிடிக்கவா வரீங்க? பாத்தரலாம்.
டேய் மண்டோரா!
யார் யாரு சும்மா தூக்கத்துல?
டேய் மடப்பிசாசே!
கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம போயிடுச்சு.
டேய்
எஜமா,
என்னையா யார் என்று கேட்டாய்? தொலைத்து விடுவேன் ஜாக்கிரதை.
எஜமா, ஏதோ தெரியாம கேட்டேன், மன்னிச்சுக்குங்க.
உன்னை சொல்லி குற்றம் இல்லையடா, எல்லா குற்றமும் என்னிடம் தான் இருக்கிறது.
எஜமா, உம்மிடத்தில் குற்றமா? என்ன குற்றம் கண்டீர்?
உன்னை படைத்தது முதல் குற்றம், உன்னை எடுபடியாக வைத்துக் கொண்டது இரண்டாவது குற்றம், உன்னை நம்பி பூதங்களை கண்டுபிடிக்கும் பொறுப்புகளை ஒப்படைத்தது மூன்றாவது குற்றம், உன்னால் கண்டுபிடிக்க முடியாத போதும் பகலில் தூங்கும் அளவுக்கு மாப்பிள்ளை சாப்பாடு போட்டது என்னுடைய நாலாவது குற்றம்.
இன்னும் உனக்கெல்லாம் விளக்கம் சொல்லிக் கொண்டிருப்பது எனது ஐந்தாவது குற்றம்.
இதுல எதுவுமே குற்றம் இல்லை எஜமா, எல்லாமே உங்க பெருந்தன்மை. என்ன உங்க அடிமையா படைச்சது என்னோட பாக்கியம்.
சரி சரி, தொலைந்து போ. தற்சமயம் உன்னை விட்டால் எனக்கு வேறு ஆளும் இல்லை. மண்டோரா,
சொல்லுங்க எஜமா.
பூதங்களை தேடும் பணியில் நீ கொஞ்சம் களைத்து போய்விட்டாயல்லவா?
ஆமா எஜமா, பூதங்கள்லாம் மாறு வேஷத்தில் அலையுதுன்னு கடவுள் சொன்னதை வச்சு அவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு குழம்பி தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
<laughs> இனிமேல் குழம்பவும் வேண்டாம், தவிக்கவும் வேண்டாம்.
ஏன் எஜமா வேஷத்தை கலைச்சிட்டாங்களா?
<laughs> இல்லை, அவர்கள் அதே வேஷத்தில் இருந்தாலும் அவர்களின் நிஜ உருவங்களை கண்டுபிடிக்கும் ஒரு பொருளை நான் கண்டுபிடித்து விட்டேன்.
என்னது கண்டுபிடிச்சிட்டீங்களா? அது என்ன பொருள் எஜமா? சொல்லுங்க எஜமா.
ம், பொறு.
எஜமா, இது ஏதோ கண்ணாடி மாதிரி தெரியுது, இதை வச்சு நான் என்ன பண்றது?
முட்டாளே, இது ஏதோ கண்ணாடி இல்லடா, இது பூத கண்ணாடி. பார், நல்லா பார். ஆ.
என்னங்க எஜமா, பூதங்க கிட்ட இருந்து பூத கண்ணாடியை திருடிட்டு வந்துட்டீங்க. இதை விட அவங்களே புடிச்சிட்டு வந்திருக்கலாமே.
அசீம் பதுதா, இந்த மண்டோரா உன்னுடைய படைப்பு, மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டவன். அவன் அப்படித்தான் பேசுவான், நீ கோபப்படக்கூடாது. பொறுத்துக்கொள் அசீம் பதுதா, பொறுத்துக்கொள்.
என்ன எஜமா உங்களுக்கு நீங்களே பேசிக்கிறீங்க?
ம், வேற ஒண்ணும் இல்ல, நான் ஒரு பைத்தியம்.
என்ன சொல்றீங்க?
குறுக்கே கேள்வி கேட்காமல் நான் சொல்லும் விளக்கத்தை கேள் மண்டோரா.
சொல்லுங்க.
பூத கண்ணாடி என்றால் அது பூதங்கள் வைத்திருக்கும் கண்ணாடி என்று அர்த்தமல்ல.
ஓஹோ,
இதன் மூலம் நாம் பார்க்கும் பொருளை இக்கண்ணாடி நமக்கு பூதாகரமாக்கி காட்டும். எனவேதான் இது பூத கண்ணாடி என்று அழைக்கப்படுகிறது. புரிகிறதா?
இப்ப புரிஞ்சிச்சு, மேல சொல்லுங்க.
ம், இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த கண்ணாடி வழியா யார பார்த்தாலோ அவங்களுடைய நிஜ உருவம் தெல்ல தெளிவா தெரிஞ்சிடும்.
அடடே, பரவாயில்லையே.
மண்டோரா, இதை நீ எடுத்து கொண்டு போய் நீ யாரை பூதமாக இருப்பானோ என்று சந்தேகப்படுகிறாயோ அவனை இக்கண்ணாடி வழியாக பார். அவர்கள் எந்த வேடத்தில் இருந்தாலும் உண்மையான பூதங்களாக இருந்தாலும் தெரிந்து விடுவார்கள். உடனே நீ மந்திரக்கோலை நீட்டி அவர்கள் பெயரை உச்சரித்தால் போதும், அவர்கள் மாய சக்தியில் மாட்டிக்கொள்வார்கள். உடனே அவர்களை இழுத்து இங்கே கொண்டு வந்து விடு. ம், இந்தா பிடி.
எஜமா, நீங்க கவலையா படாதீங்க. இந்த கண்ணாடியை வச்சு சென்னையில் இருக்கிற எல்லாரையும் பார்த்து அதுல எது பூதனை கண்டுபிடிச்சு வலை போட்டு இங்க இழுத்துன்னு வந்துடுறேன்.
ம். <laughs> மடைய மண்டோரா சொன்னதை செய்வானா? பொறுத்திருந்து பார்ப்போம்.